மலப்பாதையில் உடலுறவு செய்யலாமா? மலத்துவாரத்தில் உடலுறவு கொள்வதை பின்வரும் ஹதீஸ்கள் கடுமையாக கண்டிக்கின்றன. எனவே இது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஹராமான செயல் ஆகும். யார் தன்னுடைய மனைவியின் மலத்துவாரத்தில் உடலுறவு கொள்கின்றானோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று அல்லாஹ்வின் தூதர் சல் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் அபூதாவூத் இரண்டாயிரத்து நூற்று அறுபத்திரண்டு. யார் ஆணிடமோ அல்லது பெண்ணிடமோ மலத்துவாரத்தில் உடலுறவு கொள்கின்றானோ அவனை அல்லாஹ் மறுமையில் பார்க்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் சல் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி. நூல் திர்மிதி ஆயிரத்து நூற்று அறுபத்தைந்து. இதுபோன்ற மேலும் பல ஆதாரங்களிலிருந்து ஒருவர் தம் மனைவியுடன் ஆசனவாய் மூலமாக உறவு கொள்வதற்கு அனுமதியில்லை என்பது தெளிவாகிறது. இது மட்டுமின்றி ஆசனவாய் உறவு தேவையற்ற வலி ஏற்படுத்துகிறது. மேலும் இன்றைய ஒழுக்கங்கெட்ட சமுதாயத்தில் பரவியுள்ள பல நோய்களின் ஊற்றாக இருக்கிறது. எனவே கணவன் தன் மனைவியின் ஆசனவாயில் புணர்தல் விலக்கப்பட்ட பாவமான செயலாகும். எனினும் இயல்பு நிலையில் ஆசனவாயின் சுற்றுப்புறத்தையும் வெளிப்பகுதியையும் தொடுவதற்கு அனுமதியுண்டு. மேலும் அவளுடைய பிட்டத்திற்கு இடையில் அல்லது கச்சை பகுதியில் ஆண்குறியை வைத்து தேய்ப்பதற்கும் கூட அனுமதியுண்டு. ஓரே நிபந்தனை, அவளின் ஆசனவாயினுள் புணரக்கூடாது. மேலும் பின் பாகங்களில் அசுத்தமாக இருக்கக்கூடாது. கணவன் தன் மனைவி உடலின் எந்தப் பகுதியை வேண்டுமானாலும் தொட்டு பிடித்து பிசைய நீவ அனுமதியுண்டு. இதில் ஆசனவாயின் புறப்பகுதியும் அடங்கும். எனினும் அவர் ஆசனவாயினுள் புணர்வதை உறுதியாக தவிர்க்க இயன்றாலே இதற்கு அனுமதியுண்டு. இல்லாவிட்டால் அவர் அந்த பகுதியிலிருந்து முற்றிலும் தவிர்ந்திருப்பது அவசியம். நோன்பின் இரவில் உடலுறவு கொள்ளலாமா? நோன்பின் பகலில்தான் உடலுறவு கொள்ளக்கூடாதே தவிர இரவில் தாராளமாக உடலுறவில் ஈடுபடலாம். சிலர் ரமலான் இரவிலும் கூட உடலுறவில் ஈடுபடக்கூடாது என்று கருதி ஒதுங்கியே வாழ்கின்றனர். இது முற்றிலும் தவறாகும். இரவில் உடலுறவில் ஈடுபடலாம் என்பதற்கு பின்வரும் இறைவசனம் சான்றாகும். அல்லாஹ் கூறுகிறான், நோன்பு கால இரவில் நீங்கள் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள். நீங்கள் இரகசியமாக தம்மை தாமே வஞ்சித்துக் கொண்டிருந்ததை அல்லாஹ் நன்கறிவான். அவன் உங்கள் மீது இரக்கங்கொண்டு உங்களை மன்னித்தான். எனவே இனி நோன்பு இரவுகளில் உங்கள் மனைவியருடன் கூடி அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததை தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் ஃபஜ்ரு அதிகாலை நேரம் என்ற வெள்ளை நூல் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாகத் தெரியும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள். பின்னர் இரவு வரும் வரை நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். இன்னும் நீங்கள் பள்ளிவாசலில் தனித்து இவிகாஃபில் இருக்கும்போது உங்கள் மனைவியருடன் கூடாதீர்களிவையே அல்லாஹ் விதித்த வரம்புகளாகும். அந்த வரம்புகளை இத்தாண்ட முற்படாதீர்கள். இவ்வாறே கட்டுப்பாடுடன் தங்களைக் காத்து பயபக்தியுடையோர் ஆவதற்காக அல்லாஹ் தன்னுடைய சான்றுகளை தெளிவாக்குகின்றான். அல்குரான் இரண்டு பதினெட்டு ஏழு. உடலுறவின் போது பேசலாமா? உடலுறவில் ஈடுபடும் போது பேசுவதை தவிர்க்க வேண்டும். பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் அதிகமாக பேசக்கூடாது என்று சிலர் கூறுகின்றனர். இதற்கு பின்வரும் செய்தியை ஆதாரமாக கூறுகின்றனர். உடலுறவு கொள்ளும் போது அதிகம் பேசாதீர்கள். பேசினால் ஊமைத்தன்மை அல்லது திக்கு வாய் ஏற்படும். இவ்வாறு நபி சல் அவர்கள் கூறியதாக வரும் ஹதீஸை இப்னு அசாகிர் அவர்கள் பதிவு செய்து உள்ளார்கள். ஆனால் இந்த ஹதீஸ் மிகவும் பலவீனமானதாகும். இதில் சுகேர் இப்னு முகமது அல் குராசனி என்ற ஹதீஸ்களை இட்டுக்கட்டி சொல்லக்கூடியவர் இடம்பெறுகிறார். எனவே இது நபி சல் அவர்களின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்டதாகும். உடலுறவின் போது பேசுபவர்களே அதிகம் பேசுபவர்கள் ஊமையாகி விடுவர், திக்குவாய்களாகி விடுவர் என்பது உண்மையானால் உலகில் இன்று பலர் அந்த நிலைக்கு வந்து இருக்க வேண்டும். இப்படி ஆகவில்லை என்பதிலிருந்தே இது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தியே என்பது தெளிவாகிறது. மேலும் இமாம் இப்னு ஷீரின் ர மரணம் ஹிஜ்ரி நூற்று பத்து அவர்களிடம் உடலுறவின் போது காம இச்சையை வெளிப்படுத்தும் விதமாக பேசலாமா எனக் கேட்கப்பட்டபோது காமமாக பேசிக்கொண்டு ஈடுபடக்கூடிய உடலுறவுதான் அதிக சுகம் தரக்கூடியது என பதிலளித்தார்கள். நவாதிர் அலைக் அசியுத்தி பக்கம் நாற்பத்தெட்டு. எனவே உடலுறவின் போது பேசலாம். அதிலும் காதல் மொழியிலேயே பேசலாம், தவறேதும் இல்லை.